அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி சீரியலில் யாரை உங்களுக்கு ம பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கு பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவை வந்திருக்கிற கடப்பா கனகாவை மாட்டி விடுறதுக்காக நம்மளோட சதி செய்கிற வீணா போன வீணா வந்து கௌரி பாப்பாவை வச்சு ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டத்துலேருந்து வந்து நம்மளோட துர்கா வந்து, அதாவது கடப்பா கனகா வந்து த மீள்வாங்களா மீள மாட்டாங்கன்னு தெரியலிங்க. நம்மளோட வீணா வந்து ஃபோன் பண்ணி கௌரி பாப்பாக்கிட்ட, வந்திருக்கிற துர்கா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது கௌரி பாப்பா, வந்திருக்கிறது துர்காவா இல்லை வேறு யாராவான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, வந்து கண்டுபிடிச்சி சொல்லுன்ற மாதிரி அவங்களுக்கு பக்குவமாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து கௌரி பாப்பா நம்பி, அதனால் கௌரி பாப்பா உடனே அவங்க சித்தப்பா அசோக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் கூட யோசிக்காமல், என்ன தான் நடக்குது சித்தப்பா, க வந்திருக்கிற துர்கா மேலே வந்திருக்கிறது துர்காவா இல்லை யாருன்னு சொல்லி ஏன் இவ்வளோ குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வீணாம்மா சொல்லி தான் எனக்கே தெரியும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் கௌரி பாப்பா, எனக்குமே அப்படி தான் இருக்குது, நீ வரேன்றியா வா அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சிடுறாங்க. நம்மளை வீணாவா பண்ண சதியே நினச்சி ஜமீனே மொத்தமே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.